அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற ஆந்திர மாநிலத்தில் அமைந்திருக்கும் திருப்பதி Venkatachalapathy கோவிலில் வழங்கப்படும் லட்டுக்கு ஈடு இணையே கிடையாது. தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பெருமாளை சேவித்து லட்டினை பிரசாதமாக பெற்றுக் கொள்வார்கள். இங்கு தினமும் 3 லட்சம் லட்டுக்கள் தயாரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்படுகின்றன. இந்த நிலையில்தான் ஆந்திர மாநில முதல்வர் Chandrababu Naidu அதிர வைக்கும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அதாவது, பக்தர்கள் புனிதமாக கருதும் Tirupathi Laddu பிரசாதத்தில் இதற்கு முன்னால் ஆந்திர மாநிலத்தை ஆண்ட Jeganmohan Reddy தலைமையிலான ஆட்சியில் விலங்கு கொழுப்பு சேர்க்கப்பட்டது. கடந்த ஆட்சியில் இப்படியெல்லாம் அநியாயம் செய்தனர். நாங்கள் அதை தரமானதாக மாற்றி Nei மட்டுமே LAddu தயாரிப்புக்கு பயன்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டோம் என்பதுதான் அவரது குற்றச்சாட்டு. அவர் புகார் கிளப்பிய மறுநாளே Tirupathi Laddu தொடர்பான ஆய்வக அறிக்கையும் வெளியானது. அந்த அறிக்கையில் மாட்டின் கொழுப்பு, மீன் எண்ணெய் ஆகியவற்றின் தடயங்கள் திருப்பதி லட்டில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது பொதுமக்களை பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இல்லை இல்லை, Chandrababu Naidu தனது அரசியல் லாபத்திற்காக பொய் சொல்கிறார். இதன் மூலம் கோவிலின் புனிதத்தையும் கோடிக்கணக்கான பக்தர்களின் மனத்தையும் சேதப்படுத்திவிட்டார் என்று சொல்வோரும் உண்டு. இந்த விவகாரத்தின் மூலம் சந்திரபாபு நாயுடுவுக்கு அரசியல் லாபம் இல்லாமல் இல்லை. காரணம், சந்திரபாபு நாயுடுவின் இந்த குற்றச்சாட்டின் மூலம் மக்களிடையே அதிருப்தி ஏற்பட்டு மீண்டும் தலையெடுக்க முடியாத வகையில் Jeganmohan ரெட்டிக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இது சந்திரபாபு நாயுடுவுக்கு மிகப்பெரிய லாபம். Jeganmohan Reddy முதல்வராக இருந்தபோது தொடர்ந்து இந்து மதத்துக்கு எதிராகவும் கிறிஸ்தவத்துக்கு ஆதரவாகவும் செயல்பட்டு வந்தார் என்ற குற்றச்சாட்டு எழுந்ததையும் இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் திருப்பதி கோவிலுக்கு எதிராக புரளிகள் கிளம்புவது ஒன்றும் புதிதல்ல. கடுமையான மழைப்பொழிவு, பக்தர்கள் யாரும் செல்லாதீர்கள். புலி நடமாட்டம் இருக்கிறது, பக்தர்கள் யாரும் செல்லாதீர்கள். கூட்ட நெரிசல் அதிகம், பக்தர்கள் யாரும் செல்லாதீர்கள் என்றெல்லாம் முன் காலங்களில் சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்ததுண்டு. ஆனால் அதில் எள்ளளவும் உண்மை இல்லை என்பது போக போகத்தான் தெரிந்தது. ஒருவேளை புனித லட்டில் மாட்டுக் கொழுப்பு, மீன் எண்ணெய் என்பதெல்லாம் கூட பக்தர்களின் மனதை நோகச் செய்து கோவிலுக்கு வருவதை தடுக்க பின்னப்படும் சதி வலையாக கூட இருக்கலாம். எந்த புற்றில் எந்த பாம்பு இருக்குமோ யாருக்கும் தெரியாது. நாம் அன்றாடம் பயன்படுத்துகிற பால் உண்மையிலேயே கால்நடைகளிடமிருந்து பெறப்பட்டதுதானா என்ற சந்தேகத்திற்கே விடையில்லாத போது சுத்தமான Nei என்று எதை நம்புவது? பெருமாளே, எல்லாவற்றையும் நீயே பார்த்துக்கொள் என்று அனைத்தையும் அவனிடமே விட்டுவிடுவோம். நன்றி.